Welcome to Thamizhanreceips. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பராக டேஸ்டாக காரஞ்சாரமான நண்டு வறுவல் எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது இந்த மழை நேரத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சொல்லவே வேணாம், ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, பட்டை ஒன்று, கிராம்பு ஒரு நாலஞ்சு போட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மழை டைமில் மிளகு ஜீரகம் சோம்புலாம் வச்சு நம்ம நல்லா செய்யும்போது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. சளி ப்ராப்ளம், உடம்பு வலி இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது. இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அரை கிலோ நண்டுக்கு தான் இந்த அளவு. இப்போ நான் பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி இந்த எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. சளி பிடிச்சிருக்கும் போது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும் போது சளி பிரச்சனைலாம் நீங்கும். மூக்கடைப்பு, சளி எல்லாமே சரியாகும். இப்போ தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி நான் எடுத்திருக்கேன். இதையும் மிக்சியில் அடித்து இந்த மாதிரி நம்ம இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வதக்கணும்னா சீக்கிரம் வதங்கும். இப்போ உப்பு போட்டதுனால இப்போ நல்லா வதக்கி விடலாம். அடி பிடிக்காத அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. காரஞ்சாரமாக நல்லா நண்டு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த நண்டுக்கெல்லாம் மிளகு ஜீரகம்லாம் நிறைய சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன். அரை கிலோ நண்டுக்கு தான் இந்த அளவு. காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். ஆனால் நம்ம லாஸ்ட்டாக மிளகுத்தூள் சேர்ப்போம், அதனால் இந்த அளவே போதுமானது. இந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வருது பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ நண்டை இது கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா கூட போட்டுட்டு இதை வந்து நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா மசாலா நண்டு எல்லாமே இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் அந்த நண்டு கூட போகணும். அப்போ தான் நல்லா காரஞ்சாரமாக நல்லாவும் இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கப் தண்ணி ஊற்றி லைட்டாக கிளறி விட்டு மூடி போட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா நண்டு வெந்துட்டுருக்கு. ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஏன்னா நம்ம வறுவலாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். இப்போ லாஸ்ட்டாக நண்டை இறக்கும் போது மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் போட்டு இறக்கி இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நண்டு நல்லா வெந்துருச்சு. வறுவல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நமக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.